சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
நேற்றைய தினம் மக்களவை முன்கூட்டியே நிறைவடைஞ்சிருக்கு. ஆனா இன்றைக்கு மாநிலங்களவை என்பதும் நடந்திருக்குது. மாநிலங்களவையிலிருந்தும் செய்திகள் என்பது இருக்கு. நான் நேற்றைய தினத்திலிருந்தே ஆரம்பிக்கிறேன். நேற்றைய தினம் துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவையில அவர் வந்து தன்கர் தொடர்பாக, அதாவது தன்கர் அவர் வந்து மல்லிகார்ஜுன கார்கேயோட பேசின ஒரு பேச்சு என்பது இப்போ விமர்சனமாக மாறி இருக்கு. அவர் வந்து Jairam Ramesh, காங்கிரசினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர், அவரை வந்து கார்கேவனுடைய இருக்கையில வந்து அமருங்க அப்படின்னு சொல்லி, நீங்க ரொம்ப புத்திசாலி, நீங்க ரொம்ப திறமை திறமையானவர், நீங்க மல்லிகார்ஜுன கார்கே இருக்கைக்கு வந்து அமருங்க அப்படின்னு அவர் சொல்லும் போது அதற்கு கார்கே வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காரு. உங்களுடைய மனநிலையில இன்னும் வர்ணாசிரம சிஸ்டம் அந்த அமை அது வந்து இன்னும் மனநிலையில இருக்கு அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது இப்போ சமூக வலைதளங்களிலும் பேசுபொருளாக மாறி இருக்குது. தன்கருடைய அந்த பேச்சு என்பது எதை காட்டுது? உண்மையிலேயே அவர் அந்த மனநிலையோடு தான் அதை அணுகுனாரா, இல்ல கார்கே அதை அதீதமாக யோசிக்கிறாரா அப்படிங்கணும் கேள்விகள் எழுப்புறாங்க இணையதளங்கள்ல. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார் இந்த சம்பவத்தை?
அது எதிர்கட்சி தலைவர் செய்ய வேண்டிய ஒரு வேலையை நீங்க ஏன் முன்கூட்டியே ஆர்வத்தோட வந்து சீக்கிரமாக செய்ய பாக்குறீங்க அப்படின்னு Jairam Ramesh நோக்கி சொல்ல விரும்புகிறார் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். ஆனா அதற்கு அவர் சொல்லுகின்ற விதம் வந்து தவறானதாக இருக்கு. நீங்க வந்து எல்லா விதத்திலையும் தகுதியா இருக்கிறீங்க, எல்லா கூர்மையான அறிவோட இருக்கிறீங்க, எதிர்கட்சி தலைவராக நீங்க வந்து உட்கார்ந்து விட வேண்டியது தானே அப்படின்னு இவர்கிட்ட கொம்பு சீவி விடுற மாதிரியும் சிண்டு முடிகிற மாதிரியும் அந்த டோன் அந்த டோனும் அதுக்குள்ள ஒண்ணு இருக்கு. ரொம்ப விளையாட்டா எகத்தாளமா கிண்டலா அவரை வந்து நக்கல் அடிக்கிற மாதிரி கேட்ட கேள்வியாகவும் அது இருக்கலாம். ஏன்னா நீங்க வந்து ஆதாரத்தை கொண்டு தந்துடுறோம் அப்படின்னு சொல்றீங்களே, அதெல்லாம் எதிர்கட்சி தலைவர் தானே சொல்லணும்.
ம்.
நீங்க சொன்ன உடனே உங்களை எதிர்கட்சி தலைவர் ஆக்கிற போறாங்களா? வந்து உட்கார்ந்து பாருங்களேன், அங்க எல்ஓ எல்ஓபியா உட்காந்து பாருங்களேன், கார்கேக்கு பதிலாக உட்கார்ந்து பாருங்களேன் அப்படின்னு நக்கல் அடிக்கும் விதமாகவும் சொல்லியிருக்கலாம். ஆனா எல்லாத்துக்கும் உள்ளேயும் யாரோடு பேசுகிறோம், யார் இடத்தில் இவரை ஜெயராம் ரமேஷை உட்காத்தி வச்சு பேசுறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் க கருத்தில் கொண்டுதான் அவ்வளவு பெரிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள் பேசுவார்கள்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனால கார்கேக்கு பதிலா நீங்க வந்து உட்காந்துருங்க, அவரு உங்களை போல பிரில்லியண்டா இல்லை அப்படிங்கிற ஒரு டோன், அந்த வார்த்தைகளை அவர் சொல்லல.
ம்.
ஆனா நீங்க புத்திசாலி, நீங்க அங்க வந்து உட்காரலாம் அப்படின்னு சொல்வதன் மூலமாக அங்க இருக்கிறவரை விட நீங்க புத்திசாலின்னு சொல்வது வந்து சரியான அணுகுமுறையாக தெரியல.
ம்.
அந்த நோக்கம் எனக்கு இல்லை அப்படின்னு அவர் இப்போ வேணா சொல்லலாம். ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி அப்படி கருதுவதற்கு ஒரு இடம் இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுதான் பேசணும் அப்படிங்கிறத நான் ஏற்கிறேன்.
ம். ம்.
அந்த மாதிரி கார்கே கார்கே அந்த மனசுக்குள்ள அந்த உணர்வு பற்றுக்குல்ல,
ம். ம்.
நீங்க உங்கள் மனதளவுல மாநிலங்களவைக்குள்ள நீங்க வர்ணாசிரம தர்மத்தை கடைபிடிக்கிறீர்கள், கொண்டு வருகிறீர்கள் அப்படின்னு சொல்ல சொல்லும்படியான ஒரு சூழலை அங்கு உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதே ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயம்தான்.
ம். ம்.
வர்ணாசிரம சிந்தனைங்கிறது அரசமைப்பு சட்டத்தால நிராகரிக்கப்பட்டது. ஏற்கனவே நடைமுறையில இருக்கக்கூடிய எல்லா சட்ட நடைமுறைகளும் இந்த அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு செல்லாததாகிறது அப்படின்னு ஒரு பிரிவு போட்டு அதை தெளிவாக சொன்னதற்கு பிறகும் இன்னும் இந்த மாதிரியான விஷயங்களை மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் கார்கேயினுடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு.
ம். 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 எவ்வளவு பெரிய உயரத்திற்கு போனாலும் இந்த மாதிரியான சமூக ஒடுக்குமுறைகள் என்பது தொடர்கிறது அப்படின்னு இதுல இருந்து பார்க்கலாமா சார்?
ஆஹ் அவங்க மனசுல அது இருந்ததுன்னா ஆஹ் கண்டிப்பாக அது கண்டிக்கத்தக்கது. எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அவர்களால் அதை துறக்க முடியவில்லை என்றால் கண்டிக்கத்தக்கது.
ம்.
ஆனா என்ன பிரச்சனைன்னா அவர்களுக்கு இதையெல்லாம் துறக்க வேண்டும் என்ற சிந்தனையே இருக்கா அப்படிங்கிறது தெரியல.
ம்.
பலருக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு தடித்த தோல் தன்மை இருக்கு. அவங்களுக்கு இந்த சென்சிட்டிவிட்டி அப்படிங்கிறதே இல்லை. இப்படி சொல்வதன் கார் இப்ப நீங்க வந்து ரமேஷ்ட பேசணும்னா ரமேஷ் தொடர்பாக பேசலாம்.
ம்.
ரமேஷை வந்து கார்கேயோட ஏன் ஒப்பிட்டு பேசணும்?
ம்.
அங்க கார்கே வந்து நீங்க கூப்பிட்டு கிண்டல் பண்ற மாதிரியான பொசிஷனா எதிர்கட்சி தலைவர்ங்கிறது?
ம்.
அப்படி வேறொருவர் இருந்தால் இதே மாதிரி பேசுவீர்களா அப்படின்னு அவங்க கேட்பாங்கல்ல யாராவது.
ம். ம்.
கார்கே இருக்க போய் தானே நீங்க கிள்ளுக்கீரையாக நினைக்கிறீங்க, கார்கே இடத்த நீங்க போய் பிடிச்சுக்கலாம் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட எப்படி சொல்ல முடியுது?
ம்.
அமித்ஷாட்ட சொல்லுவீங்களா? சப்போஸ்
ம்.
பிரதமர் இடத்துல நீங்க போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு அமித்ஷாட்ட சொல்ல முடியுமா? ராஜ்நாத் சிங்கிட்ட சொல்ல முடியுமா? அல்லது வேற யார்கிட்டையும் சொல்ல முடியுமா?
ம். ம்.
அவர்களிடம் சொல்ல முடியாத ஒன்றை வந்து கார்கேயிடம் சொல்ல முடிகிறது என்றால் உங்க மனசுல வேற என்ன இருக்கு?
ம்.
அது பிரதமர் அப்படிங்கிற பதவி, அந்த அதிகாரம், அது தொடர்பான தடையா அவர் அவர்கிட்ட சொல்லாம இருக்கிறதுக்கு?
ம்.
கார்கேட்ட சொல்வதற்கு என்ன த என்ன உங்களுக்கு என்ன அதிகாரம் கிடைக்குது? அவர் வந்து சமூக ரீதியாக ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கிறாரு, அங்கிருந்து வளர்ந்து வந்தவர் அப்படிங்கிறது தான் காரணமா?
ம்.
உங்க மனசுல வந்து அது உங்களை அறியாமல் படிந்து இருக்கிறதா, அதனாலதான் இப்படி பேசுறீங்களா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே இயல்பாக எல்லாராலும் முன்வைக்கப்படும்.
ம்.
அந்த கேள்வியில கேள்வியை தான் உங்க மனசுல அது இருக்குன்னே சார்ஜ் பண்ணி கார்கே வந்து பேசியிருக்கிறார்.
ம். இன்றைக்கு மாநிலங்களவையிலையும் இது தொடர்பான ஒண்ணு நடந்திருக்கு சார். தேர்தல் வெற்றி தொடர்பாக நேற்றைய தினம் மக்களவையில பிரதமர் Modi பேசியிருந்தாரு. அது நல்லா பேசு பொருளாக மாறியது, அது தொடர்பான விவாதங்கள். அதை தாண்டி இன்றைக்கு மாநிலங்களவையில அவர் பேசும்போதுமே கூட இந்த இந்த தோல்வி என்பது கார்கே மீது பழி சுமக்க சுமத்தப்பட்டிருக்கு, அவர் இந்த தோல்வியை தாங்கிக்கிட்டாரு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதை தாண்டி காங்கிரசுடைய தோல்வி என்பது ஒரு குடும்பத்திற்கு குடும்பத்தை சார்ந்ததாக போயிருந்திருக்கணும். ஆனா கா கார்கே அதை தன் மீது ஏத்துக்கிட்டாரு. பட்டியலின மக்களை வந்து காங்கிரஸ் பயன்படுத்திக்குது அப்படிங்கிற வார்த்தையை அவர் உபயோகப்படுத்தி இருக்கிறார். ஆஹ் இதற்கு நேற்றைய தினம் நடந்த அந்த நிகழ்வும் இன்றைக்கு கார்கே மீது அவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த இது இது பேசினது பிரதமர் Modi அவருடைய இந்த பேச்சும் எதை காட்டுது?
கார்கேய தேர்தலுக்கெல்லாம் முன்னாடியே, ரொம்ப கர்நாடகா தேர்தலுக்கு முன்னாடியே கூட கார்கேய வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக்கியாச்சு. அது நியமனமும் இல்லை. காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தேர்தல் நடந்தது, தலைவருக்கான தேர்தல் நடந்தது.
தேர்தல் நடந்தது.
அசோக் கெலாட்டை தான் அவங்க கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தார்கள் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்த சூழல்ல கார்கேயும் சசி தரூரும் கண்டெஸ்ட் பண்ணி கார்கே அதுல ஜெயிச்சிருக்கிறாரு.
ம்.
அவரை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக வச்சுட்டு பின்னுக்கு தங்களை நிறுத்தி கொண்டவர்களாக ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும் இருக்கிறாங்க. அவர் வந்து எந்த பதவியிலும் இவர்கள் இல்லை என்றாலும் கூட இவர்கள் மதிக்கத்தக்கவர்கள், இவர்கள் தான் காங்கிரஸ் கட்சிக்கு மக்களை கொண்டு வந்து சேர்க்கிறவர்கள், மக்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையில இருக்கக்கூடிய பாலமாக இருக்கக்கூடியவர்கள் நேரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் என்று கார்கே முடிவு செய்து அவர்களோடு ஒரு இணக்கமான போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார். தேர்தலுக்கு பிறகு அந்த சோனியா காந்தி நாடாளுமன்ற குழு தலைவராகவும் காங்கிரஸ் மக்களவைத் தலைவராக ராகுல் காந்தியும் பொறுப்பேற்றிருக்கிறார்கள்.
ம்.
ராகுல் காந்தி ராஜினாமா செய்த ஒரு தொகுதியிலிருந்து பிரியங்கா காந்தி போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகப் போகிறார். அவங்க இதுவரைக்கும் அவங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டு ஓடி வந்ததே இல்லை. அப்பவும் கூட தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுலயும் கூட இவங்க கட்சிக்காரங்க போய் சோனியா காந்திய வாங்க பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், கட்சி ரொம்ப மோசமா போகுது அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட போதும் அவர் வந்து வேண்டா வெறுப்பாகத்தான் உள்ள வந்தாரு. அது எல்லாத்தையும் நீங்க கணக்குல எடுக்கணும்.
ம்.
ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இப்போ பத்து வருடங்கள் காங்கிரஸ் ஆட்சி இருந்தது, காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சி இருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினராக ராகுல் காந்தி இருந்தார், சோனியா காந்தி இருந்தார். ஆனா அவர்கள் வந்து அமைச்சரவை பொறுப்புகளுக்குள்ள போகவே இல்லை.
ம்.
இவ்வளவும் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் காங்கிரஸ் கட்சி தோல்வியை தழுவிய அடுத்த நிமிஷம் கட்சி தோல்விக்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்கிறேன்னு பொறுப்பை ராஜினாமா செய்தவர் ராகுல் காந்தி. அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் மூன்று மாநிலங்கள் மூன்று மாநில தேர்தலில் வெற்றி பெற்றாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் மத்திய பிரதேஷ், கர்நாடகா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் வெற்றி பெற்றார்கள்.
ம்.
இந்த மூன்று மாநிலங்கள்ல வெற்றி பெற்றார்கள். அது ராகுல் காந்தி தலைவராக இருக்கும்போது நடந்ததுதான். இப்ப கார்கே நடந்தது, கார்கே தலைவராக இருக்கும்போது தோல்வி அடைந்தார்கள்னு சொல்றதுக்கு அவங்க எதுவுமே தோல்வியாக பார்க்கல.
ம்.
அவங்க தோத்துட்டாங்க அவங்க தோத்துட்டாங்கன்னு நீங்க தான் சொல்றீங்க. அவங்க வந்து நாற்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி ரெண்டானாங்க, ஐம்பத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பதா இருக்கிறாங்க. அவங்க அதுல மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, வெற்றி பெற்றதாக நினைக்கிறார்கள்.
ம்.
படிப்படியாக மக்கள் தங்களை அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த முறை உறுதி, இன்று எதிர்கட்சி தலைவர் என்றால் நாளை பிரதமர் அப்படிங்கிற கட்டத்தை அவங்க எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க.
ம்.
அதற்கு தகுந்த மாதிரி தங்களுடைய அரசியலை இந்த ஐந்து ஆண்டுகளில் அவர்கள் நடத்துவார்கள். ஆனா தோற்று போனவர்களை தோற்று போயிட்டாரு தோற்று போயிட்டாரு அப்படின்னு சொல்லி கேலி பண்ற ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு போக்கை, ஒரு பிரச்சாரத்தை யார் செய்து கொண்டிருக்கிறது?
ம்.
பாரதிய ஜனதா கட்சி செய்துட்டு இருக்கு. பத்து சீட்டு கூட ஜெயிக்க முடியாதவர்கள் அப்படின்னு ஒரு சில கட்சிகளை பார்த்து சொல்றாங்க. ஆட்சிக்கு வர முடியல, இருநூத்தி நாற்பது பெருசா நூறு பெருசா அப்படின்னு கேக்குறாங்க. இது எல்லாமே வந்து அவர்களுடைய மனம் விசாலமாகவில்லை, ஜனநாயகத்தை புரிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறத தான் காட்டுது. ஒருவரை குத்தி பார்த்து குரூர திருப்தி அடையக்கூடிய ஒரு மனநிலையை தான் இந்த மாதிரி பேச்சுக்கள் எல்லாம் வெளிக்காட்டுகின்றன.
ம்.
அவங்க எங்கேயாவது சொன்னாங்களா, மக்கள் நாங்க எங்களை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுத்து விட்டார்கள், நாங்கள் ஏமாற்றமாக இருக்கிறோம் எங்கேயாவது சொன்னாங்களா? மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து India வை காப்பாற்றி இருக்கிறார்கள் மக்கள்னு நடந்த தேர்தல் தீர்ப்பை வந்து எவ்வளவு ஜென்டிலா விளக்கம் சொல்லிட்டு போறாங்க. நானூறு சீட்டு கேட்டாங்க, முன்னூத்தி எழுபது சீட் கேட்டாங்க, மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை கேட்டாங்க, அரசமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்களுக்கு மக்கள் அந்த வாய்ப்பை வழங்கவில்லை. அதன் மூலமாக அவர்களுடைய அதிகாரத்துவ போக்குக்கு, அவர்களுடைய எதேச்சதிகார போக்குக்கு மூக்கணாங்கயிறை போட்டிருக்கிறார்கள் அப்படின்னு, கடிவாளம் இட்டிருக்கிறார்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுலதான் அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க.
நீங்க இருநூத்தி தொண்ணூறு சீட்டு கூட்டணி கிடைச்சிருக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கு நீங்க மகிழ்ச்சியாக இருக்கணும்ல, மகிழ்ச்சியாக இல்லையே ஏன்?
அரசமைப்பு தொடர்பா சொன்னீங்க சார். இன்றைக்கு பேசும்போதுமே கூட நான் அரசமைப்பை புனிதமாக கருதக்கூடியவன் நான் அப்படின்னு Modi சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, அரசியலமைப்பு தினத்தை கொண்டாடுவதற்கு எதிர்க்கட்சிகள் மறுத்து விட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. அதற்கு எதிர்க்கட்சிகளும் வந்து நான் அது ஒரு பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லி வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அரசியலமைப்பு தொடர்பான விவாதங்கள்ல இன்னும் இந்த விவாதம் என்பது கூர்மை அடையுதா?
அரசமைப்பு சட்டத்தை நாங்கள் மதிக்கிறோம், புனிதமாக கருதுகிறோம் அப்படின்னு சொல்றது எல்லாம் எவ்வளவு தூரம் உண்மை அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். நீங்க அரசமைப்பு அரசியல் நிர்ணய சபை வைத்து அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கான உரையாடல்களும் விவாதங்களும் அரசியல் நிர்ணய சபையில நடந்து கொண்டிருக்க இருந்த காலத்தில் இருந்து, அதற்கான முன்வரைவு தயாரிக்கப்பட்ட காலத்தில் இருந்து, மூவர்ண கொடிக்கு எதிராக, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக, மதச்சார்பற்ற தன்மைக்கு எதிராக தொடர்ந்து அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக பேசிக்கொண்டிருந்தது இன்றைய பிரதமரின் முன்னோடிகள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
அதனால அரசமைப்பு சட்டத்தை திடீரென்று நீங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு, அல்லது நீங்களே குறிப்பிடும்படி குறிப்பிடும் விதமாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு திடீரென்று நீங்கள் அரசமைப்பு சட்டத்தை நேசிக்க தொடங்கி இருக்கிறீர்களா, மதிக்க தொடங்கி இருக்கிறீர்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே வந்து நீங்க தேசிய கொடி தொடர்பான விதிகளில் தளர்வு கொண்டு வர கொண்டு வரும் வரைக்கும் நீங்க அந்த மூன்று சிறப்பான நாட்கள், விடுமுறை நாட்கள், விடுமுறை நாட்களுக்காக இல்லை, அது சிறப்பான நாட்கள் என்பதால கொடியேற்றலாம் அப்படிங்கிற இருந்த விதிகளை தளர்த்தியதன் காரணமாக ஆகஸ்ட் பதினஞ்சு, ஜனவரி இருபத்தாறு, அக்டோபர் ரெண்டு மூன்று நாட்கள்லையும் கொடியேற்றுவதை எல்லாரும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் படிப்படியாக தளர்த்தப்பட்டதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த ரேஞ்சில்
ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில தளர்த்த தளர்த்தப்பட்டதற்கு பிறகுதான் உங்களுடைய முன்னோர்கள் அலுவலகங்கள்ல தேசிய கொடி ஏற்றப்படுகிறது. அது வரைக்கும் அந்த மூன்று நாட்கள்ல கூட தேசிய கொடியை ஏற்றுவது இல்லை அப்படிங்கிறது தான் வரலாறு.
தேசிய கொடியேற்று. ம்.
இது எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் திடீர்னு வந்து எவ்வளவு சின்சியராக அந்த ஒரு கன்வெர்ட் லாயல்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போனவங்களுக்கு தங்களுடைய விசுவாசத்தை காட்ட வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருக்கும். அதனால அந்த விசுவாசிகளாக, ரொம்ப தீவிரமான விசுவாசிகளாக காட்டும்படி அவங்க செயல்படுவார்கள். அந்த மாதிரி அரசமைப்பு சட்டத்தின் தீவிர விசுவாசிகளாக காட்டுவதற்கு ஒரு கட்டாயம் ஏதேனும் இருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
ம்.
அது ஒருவேளை காங்கிரசும் India கூட்டணி கட்சிகளும் அரசமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்கள், அரசமைப்பு சட்டம் உங்களுக்கு உறுதியளித்திருந்த இடஒதுக்கீட்டுக்கு குழிபறிக்க நினைக்கிறார்கள் அப்படின்னு செய்த பிரச்சாரத்தின் விளைவாக அரசமைப்பு சட்டத்தை நாங்க கையே வைக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கிறதுக்காக இந்த மாதிரி பேசுகிறார்களோ அப்படின்னு நினைக்க வேண்டியதாக இருக்கு.
ம். இன்றைக்கு பிரதமர் பேசியிருக்கும் போதுமே கூட எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. அது தக தவறான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு.
வெளிநடப்பு செய்வது அரசமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதல்னு குடியரசு துணைத் தலைவர் சொல்றாரு. ஆனா எதிர் அரசமைப்பை மதிக்கிறதாக இருந்தால் பிரதமர் பேசும்போது சில சரியான விவரங்களை கொடுப்பதற்காக எதிர்கட்சி தலைவர் குறுக்கிட முயற்சி செய்கிறார். அதுக்கு நீங்க அனுமதி கொடுக்க வேண்டியது தானே, அது அது அவருடைய கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டு தானே, அதை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி தான் வெளிநடப்பு செய்யறாங்க.
ம்.
இப்படி அரசமைப்பு தொடர்பாக அவர்கள் அவர்கள் அணுகுமுறையில சிக்கல்களோடு இருக்கு எல்லாமே. அரசமைப்பு சட்டம் வந்து அவர்கள் எளிதில் பயன்படுத்தி தள்ளி வைக்கும் அளவுக்கு உண்டான விஷயம் இல்லை. அது எல்லாரையும் சரியான பாதைக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான ஒரு கருவியாக செயல்படுமா செயல்படுமாங்கிற கேள்வி முக்கியமானது.
ம்.
செயல்பட வைக்கும் பணியை India கூட்டணி செய்யும் அப்படின்னு நம்புறதுக்கு இடம் இருக்கு. தொடர்ந்து இந்த நாலு நாட்கள் நாடாளுமன்றம் நடந்த விஷயங்களை பார்க்கும்போது, நாடாளுமன்றத்தில் நடந்த விஷயங்களை பார்க்கும்போது அந்த உணர்வு தான் கிடைக்குது.
ம். எஸ் சார், மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி சார்.